சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்தியாவிலேயே ஒரு முக்கியமான தொகுதியா பார்க்கப்படக்கூடிய உத்தரப்பிரதேசத்துல இந்தியா கூட்டணியில இப்போ ஒரு தொகுதி பங்கீடு சுமூகமா முடிஞ்சிருக்கு காங்கிரஸுக்கும் சமாஜ்வாதிக்கும். இது நல்ல தொடக்கமா பாக்குறீங்களா? இது எந்த மாதிரி பாக்குறீங்க சார்?
நிச்சயமாக நல்ல தொடக்கம் தான். ஏனென்றால் யூபி தான் லோக்சபாவுக்கு அதிகமான நம்பர்ஸ்ல கேண்டிடேட்ஸ் அனுப்புற ஒரு இடமா இருக்கிறது, மாநிலமா இருக்கிறது. அந்த மாநிலத்தில் வந்து இதுவரை காங்கிரசுக்கும் சமாஜ்வாதி பார்ட்டிக்கும் இடையே இருக்கின்ற அந்த இழுபறி பல தேர்தல்களாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. 2019 அவர்களால் வந்து ஒரு சுமூகமாக ஒரு இடத்தில் வர முடியவில்லை. 2017 அசம்பிளி தேர்தல் ஆனாலும் சரி, அதற்கு பிறகு வந்திருந்த லோக்சபா தேர்தல் ஆனாலும் சரி, அசம்பிளி தேர்தல் ஆனாலும் சரி, நாம் மிக தெளிவாக என்ன பார்த்து கொண்டிருக்கிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த இவர்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே கான்ஸ்டிடுவன்சி தான். அதாவது ஒரு செக்யூலர் கான்ஸ்டிடுவன்சியில தான் சமாஜ்வாதி பார்ட்டியும் ஆனாலும் சரி, காங்கிரஸ் ஆனாலும் சரி ஃபைட் பண்ணி கொண்டிருக்கிறது. அந்த கான்ஸ்டிடுவன்சியில் பார்த்தீங்கன்னா இப்ப யாதவ் ஓட்ஸையும் முஸ்லீம் ஓட்ஸையும் தான் எஸ்பியினுடைய முக்கிய ஒரு குறியாக இருக்கிறது. காங்கிரஸுக்கு வந்து முஸ்லீம் ஓட்டு, அதே ஓரளவுக்கு பிராமன் ஓட்டு, ஆனால் அந்த பிராமன் ஓட்டு இப்போ வந்து திரும்ப பாஜக கிட்டேயே போய்விட்டது. அதே மாதிரி இன்டர்மீடியட் காஸ்டினுடைய ஓட்டு தான் காங்கிரஸ் வந்து இதுவரை ஒரு சிறிய அளவிலாவது ஒரு வெற்றியை கண்டு கொண்டிருந்தது. அப்போ அந்த இது ரெண்டும் சேர்ந்தால்தான் பலம் என்று ரெண்டு கட்சிகளுக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் இதுவரை அவர்கள் சேரவில்லை என்பதுதான் இந்தியாவினுடைய ஒரு பெரிய, இந்தியா கூட்டணிக்கு மட்டும் கிடையாது, இந்திய நாட்டினுடைய ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு மேட்டராக நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். அது வந்து சுமூகமாக தீர்ந்ததுனால இப்ப பாக்கி கட்சிகளுக்கும் அந்த ஒரு தைரியம் வரும் என்று நான் கருதுகிறேன். எஸ்பி தலைவருக்கு எதிராக பல வழக்குகள் இருக்கிறது. இடி ஆனாலும் சரி, ஐடி ஆனாலும் சரி, விதவிதமாக இருக்கின்ற அந்த ஆல்பபெட்ஸ் இருக்கின்ற அந்த ஏஜென்சிஸ் வந்து அவருடைய வீட்டிலும் சரி, இல்லத்திலும் சரி, பாக்கி இருக்கிற இடங்களிலும் சரி புகுந்து தான் இருக்கிறார்கள். இதே நெருக்கடி தான் இப்போ ஒரு லாலு பிரசாத் யாதவனுடைய மகனாலும் சரி, இல்ல சிவசேனா ஆனாலும் சரி, சரத்பவாரனுடைய கட்சி ஆனாலும் சரி, இது மாதிரியான பல நபர்களுக்கும் வந்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த ஒரு இங்க கூட்டணி சுமூகமாக முடிஞ்சிருக்கிறது, இந்த seat sharing குழு சுமூகமாக முடிஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா, அது ஒரு ஓவரால் பிக்சர் இந்தியாவில பிக்சர்ல பாத்தீங்கன்னா இப்ப தமிழகத்துல பிரச்சனை கிடையாது. காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் சீட் ஷேரிங்ல பிரச்சனை வந்ததே கிடையாது. நம்பர்ஸ் கொஞ்சம் அந்த பக்கம் வருமே தவிர அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக வெளிப்படையாக வராது.
கண்டிப்பா.
அப்ப எடுத்து பாத்தீங்கன்னா 80-40 எடுத்து பாத்தீங்கன்னா 120 சீட்ல வந்து 545 சீட்ல வந்து 120 சீட்ல முடிஞ்சதுன்னு பாத்தீங்கன்னா 1/5 வந்து இப்ப வந்து பேச்சுவார்த்தைகள் முடிஞ்சது. ஏறத்தாழ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்த ஒரு நிலையில் வந்து நிச்சயமாக இது ஒரு 1/5 வந்து தேர்தல் அறிவிக்கைக்கு முன்னாடியே இவர்கள் வந்து இனிப்போ அவர்களுடைய வேலைகளை வந்து அந்தந்த தொகுதிகளில் ஆரம்பித்து விடலாம் என்ற ஒரு நிலை இருக்கிறது. நிச்சயமாக இது வந்து வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கிறது.
ஓகே சார், இந்தியா கூட்டணி நம்ம பார்த்துட்டு இருந்தோம் சமீப நாட்கள்ல அங்க வந்து நடக்கக்கூடிய நிகழ்வுகள் பெரிய சந்தோஷமா இருக்க இது இல்லாத மாதிரி தான் இருந்தது. ஏன்னா நம்ம வெஸ்ட் பெங்கால்ல பார்த்துருந்தோம், அதுக்கப்புறம் ஆம் ஆத்மி பஞ்சாப்ல சொன்ன விஷயங்கள். அப்படி இருக்கும்போது இந்த ஒரு தொகுதி உடன்பாடு சுமூகமா முடிஞ்சது வந்து இந்தியா கூட்டணிக்குள்ள ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு தாட்டை கொண்டு வரும்னு நினைக்கிறீங்களா சார்?
ஆம், நிச்சயமாக ஆம் ஆத்மி பார்ட்டி ஆனாலும் சரி, டிஎம்சி ஆனாலும் சரி, இனி இன்னொரு வாட்டி யோசிக்கும். ஏனென்றால் இந்தியாவை பொறுத்தவரை மூணாவது பெரிய கட்சி நம்மளுடைய பாராளுமன்றத்தை பொறுத்தவரை 2014 அதிமுகவாகும், 2019க்கு பிறகு திமுகவாக இருந்தால் கூட இந்தியாவை பொறுத்தவரை, அதாவது இந்தியா என்ற நாட்டை பொறுத்தவரை மூணாவது பெரிய கட்சின்னு பார்க்கும்போது எஸ்பி தான், அந்த சமாஜ்வாதி கட்சி தான்.
ஓகே. ஆமா ஆமா
அந்த நம்பர்ஸ்ல பாத்தீங்கன்னா, என்றால் அங்கிருந்து தான் அதிகமாக பாராளுமன்றத்துக்கானாலும் சரி, சட்டமன்றமே வந்து 400க்கு மேற்பட்ட நபர்கள் வந்து இருக்கின்ற சட்டமன்றமா இருக்கிறது.
சட்டமன்றம். ஓகே.
அப்போ அப்படி இருக்கின்ற ஒரு இடத்திலிருந்து வருகின்ற ஒரு கட்சி தான் நிச்சயமாக இந்தியாவினுடைய மூணாவது பெரிய கட்சியாக இருக்க முடியும். இப்ப நம்பர் 2 நம்பர் 3 வந்து ஒன்றாக சேர்ந்திருக்கிறது என்று பார்க்கும்போது ஆப் ஆனாலும் சரி, அவர்கள் தங்களுடைய அந்த இன்ட்ரான்சிஜென்ட் இடம் இருக்கு இல்லையா, அதாவது பஞ்சாபில் நாங்க வந்து ஒரு சீட்டு கூட யாருக்கு கொடுக்க மாட்டோம், டெல்லியில வந்து ஒரு சீட்டு கூட கொடுக்க மாட்டோம் என்ற அந்த நிலையிலிருந்து இறங்கி வருவார்கள், சற்றே இறங்கி வருவார்கள் என்று கருதுகிறேன்.
ஆமா.
அதே மாதிரி திரிணாமுலும் ஓரளவுக்கு இறங்கி வருவதற்கான அந்த வாய்ப்பு இருக்கிறது.
ஓகே சார், இறுதியா வாரணாசி தொகுதியை காங்கிரஸ் கேட்டு வாங்கிருக்காங்க. ஏன்னா மோடி அங்க நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இது எப்படி பாக்குறீங்க சார்? காங்கிரஸ் 1 to 1 வாங்க அப்படின்னு ஒரு கேட்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்களா அப்படின்ற மாதிரி கேட்கப்படுதே சார்.
இல்ல, அது யாருக்கு வேணாலும் சூசைட் பண்ணிக்கலாங்க இப்ப, அதனால என்ன, அது வாரணாசியில மோடி ஜெயிக்கிறாருங்க, அதுல மாற்று கருத்து இருக்க முடியாது.
Okay
யாருக்கும் அவரை ஆட்டவோ அசைக்கவோ முடியாது. ஏனென்றால் அந்த தொகுதிக்கு வந்து எந்த அளவுக்கு பணம் செலவழிச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்தியா இப்ப தமிழகத்தில் இருக்கிற 40 தொகுதி எடுத்து அந்த 40 தொகுதிக்கு வந்து இதுவரை எத்தனை பணம் செலவழித்திருக்காரு என்று எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த அமௌண்ட்டை விட ஜாஸ்தியாக வாரணாசி ஒரே ஒரு தொகுதியில வந்து செலவழிச்சிருக்காங்க.
okay
அப்போ அங்க வந்து நம்ம டெவலப்மெண்ட் வந்து ரொம்ப தெளிவாக பார்க்க முடிகிறது. பல நபர்களுக்கு வந்து புதிய கடைகள் இருந்து ஆரம்பித்து பல விஷயங்கள் வந்து வைத்து கொடுக்கறதாக பார்க்கிறோம். பல அந்த லாபார்த்தி ஸ்கீம்ஸ் என்று சொல்லுகின்ற ஒவ்வொரு வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் இல்லை, இப்ப தமிழ்நாட்டில் வந்து ஏதோ காலத்துல இருந்து அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ், அது கேஸ் சிலிண்டர் இருந்து ஆரம்பிச்சு பள்ளிக்கூடத்துல போறதுனாலும் சரி, அந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் இருக்கிறது. அந்த விஷயங்கள் எல்லாம் இப்போது வாரணாசி மக்களுக்கு நிச்சயமாக சென்று அடைந்துள்ளது. தெரு தெருவாக அங்க வந்து மானிட்டர்ஸ் இருக்காங்க, எங்க எங்க குறைகள் வருது என்று பார்த்து அதை வந்து நிவர்த்தி செய்வதற்கான நபர்கள் இருக்கிறார்கள். அப்போ யார் அங்க நின்னாலும் தோக்குறது ஏறத்தாழ உறுதிதான் என்று நான் கருதுகிறேன்.
okay sir. Sir thank you.